கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு கன்னி தமிழ் இசை பாடலிலே தாகம் உண்டு. கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு கன்னி தமிழிசை பாடலிலே தாகம் உண்டு. செந்தில் கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு. செந்திலில் அலையோசை சங்கீதம் அங்கே செந்தமிழ் மொழி எழுந்து அலைமோதும். செந்திலில் அலைவோசை சங்கீதம் அங்கே செந்தமிழ் மொழி எழுந்து அலைமோதும். செந்தில் கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு கன்னி தமிழிசை பாடலிலே தாகமுண்டு. திருச்செந்தில் கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு. கந்தர் அலங்காரம் தமிழிசை ரீங்காரும் கந்தரனுபூதி தமிழுக்கு அலங்காரம். கந்தர் அலங்காரம் தமிழிசை ரீங்காரும் கந்தரனுபூதி தமிழுக்கு அலங்காரம். கந்த சஷ்டி கவசம் தமிழிசை வசமாகும். கந்தர் கலிவெண்பா காப்பதும் நிஜமாகும். கந்தர் சஷ்டி கவசம் தமிழிசை வசமாகும். கந்தர் கலிவெண்பா காப்பதும் நிஜமாகும். கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு கன்னி தமிழிசை பாடலிலே தாகமுண்டு. செந்தில் கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு. திருப்புகழில் முருகன் இருப்பதும் சத்தியமே. தெய்வமணி மாலையில் திளைப்பான் நித்தியமே. திருப்புகழில் முருகன் இருப்பதும் சத்தியமே. தேன் தமிழில் குமரன் இளைப்பான் நித்தியமே. சிறப்புடன் தமிழ் பாடி சேவடி தேடிடுவோம். செல்வமுத்து குமரன் கோவிலை நாடிடுவோம். சிறப்புடன் தமிழ் பாடி சேவடி தேடிடுவோம். செல்வமுத்து குமரன் கோவிலை நாடிடுவோம். கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு கன்னி தமிழிசை பாடலிலே தாகமுண்டு.
செந்தில் கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமுண்டு.